வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லியில் அண்ணாமலை அவர்கள் இருக்காரு அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. டெல்லியில் ஒரு செய்தியாளர் வந்து ஹிந்தியில் வந்து அண்ணாமலை கிட்ட கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு ஃப்ளூயண்டாக ஹிந்தியில் வந்து அண்ணாமலை பதில் சொல்லக்கூடிய ஒரு வீடியோவை பார்க்க முடியுதுங்க. அண்ணாமலைக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் சுத்தமாக ஹிந்தி வந்து தெரியாது. மாலும் அப்படின்னா தெரியும், சோட்டா அப்படின்னா சின்னது, பாயி பகன் அப்படின்னா அண்ணன் தங்கச்சி, சகோதர சகோதரிகள், இது மாதிரியான சின்ன சின்ன வார்த்தைகள் தான் தெரியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு ஹிந்தியை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா வந்து பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு, ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக இல்லை, ஓரளவு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து இப்போ அண்ணாமலை வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த 3 வருஷம் அவர் ஹிந்தியை வந்து நல்லா வந்து லேர்ன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. நம்ம ஊரில் அரசியல்வாதிகள், திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் ஹிந்தி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் பொலிட்டிக்கலாக நீங்கள் வந்து நேஷ்னல் பாலிடிக்ஸ்குள்ளே வந்து நுழையணும் அப்படின்னா ஹிந்தி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி காமராஜர் தமிழகத்தில் ஹிந்தி நல்லா பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருந்தார். அடுத்து மூப்பனார் வந்து சரளமாக ஹிந்தி பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருந்தார். அஃப்கோர்ஸ் ஜெயலலிதா அவர்களுக்கும் நல்லா வந்து அனைத்து மொழிகளும் தெரியும், நிறைய லாங்குவேஜஸ் ஜெயலலிதா அவர்களுக்கும் தெரியும். அண்ணாமலை அவர்கள் அவங்க வரிசையில் இப்போ அண்ணாமலை அவர்களுக்கும் நிறையா லாங்குவேஜ் தெரியக்கூடிய ஒரு பொலிட்டீஷியனாக நம்ம பார்க்க முடியுது. தமிழ், கன்னடம், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷு, இப்போ வந்து ஹிந்தி. ஸோ அந்த செய்தியாளர்கிட்ட ஹிந்தியில் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேசினதை பார்க்கும்போது நல்லா ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ஓரளவு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அண்ணாமலைக்கு நேஷனல் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ அவர் ஹிந்தி கற்றுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னும் அடுத்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹிந்தி சேனலில் உட்காந்துக்கிட்டு ஃப்ளூயண்ட்டாக ஹிந்தியில் பேசக்கூடிய அளவுக்கு அவருக்கு அந்த ஹிந்தியில் வந்து புலமை ஆயிருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போவே ஓரளவு அந்த நிலைமையை நோக்கி நகர்ந்துட்டாரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன வீடியோ தெரியுமா? ஒரு குட்டி பண மலை மாதிரி இருக்குது, பணக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதனால ஆன ஒரு குட்டி ஒரு மலை மாதிரி இருக்குது. என்ன இது எங்கே இருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து நடத்தின ஒரு சோதனையில் இவள் ரொக்கமாக 20லிருந்து 30 கோடி ரூபா அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அமலாக்கத்துறை. எங்கே நடந்துச்சு? ஜார்க்கண்டில் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஜார்க்கண்டில் இந்தி கூட்டணி ஆட்சி வந்து நடக்குது. அந்த ஜார்க்கண்டில் காங்கிரஸை சேர்ந்த ஆலம்கீர் ஆலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மினிஸ்டராக இருக்கார். என்ன டிபார்ட்மெண்ட் தெரியுமா? ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல அவர் மினிஸ்டராக இருக்காரு. அவருடைய பர்சனல் செக்ரட்டரி இருக்காருல்ல, அவருடைய வேலைக்காரர், அவருடைய உதவியாளர், பணியாளர் வீட்டில் இவ்வளோ பணம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. மினிஸ்டருடைய வீடு இல்லை, மினிஸ்டருடைய பர்சனல் செக்ரட்டரியுடைய உதவியாளருடைய வீட்டில் இவ்வளவு ரொக்கமாக பணம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்ப உதவியாளர் வீட்டிலேயே இவ்வளவு பணம் அப்படின்னா அந்த பர்சனல் செக்ரட்டரி வீட்டில் எவ்வளோ பணம் இருக்கும், அந்த மினிஸ்டர் வீட்டில் எவ்வளோ பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சரமாரியாக கேள்வி எழுப்புறாங்க. அங்கே வந்து பாஜக இந்தி கூட்டணி இடையே இந்த டாபிக்ல பெரிய டிபேட் வந்து நடக்குதுங்க. ஜார்க்கண்டில் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல நிறையா வந்து முறைகேடுகள் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்திருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ஒரு என்ஜினியர் வந்து கைது செய்யப்படுறாரு. வீரேந்திர ராம் அப்படிங்கிற ஒரு என்ஜினியர் வந்து கைது செய்யப்படுறாரு. இந்த முறைகேடு வழக்கில் சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் நடந்திருக்கு, அதற்கான ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து களமிறங்கி இந்த கேஸில் நிறைய விசாரணைகளை வந்து முடுக்கி விடுறாங்க. அப்படின்னா மினிஸ்டருடைய, காங்கிரஸுடைய மினிஸ்டருடைய பர்சனல் செக்ரட்டரியுடைய உதவியாளர் வீடு, சஞ்சீவ் லால் அப்படிங்கிறது அவருடைய பேர், அவருடைய வீட்டில் வந்து ரைடை நடத்தி 20லிருந்து 30 கோடி ரூபா இருக்கும் அதனுடைய மதிப்பு. ரொக்கமாக மூட்டை மூட்டை மாதிரி ஒரு மலை மாதிரி பண குவியலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. விசாரணை வந்து நடந்துக்கு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அதாவது ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர், அவர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே கெஸ் பண்ணுங்க, இந்தியாவாக இருக்கலாம் இல்லை பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு தலைவராக இருக்கலாம். இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காரு. என்ன கருத்து தெரியுமா? நம்ம இந்தியாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, இந்தியாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் எங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் டார்ஜிலிங் இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசும்போது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் குறித்து பேசியிருக்காரு. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து இந்தியாவை விரும்புகிறாங்க, இந்தியாவுடைய வளர்ச்சி, இந்தியாவுடைய குரோத்து, இதை பார்த்து அவங்களுக்கும் இந்தியா பக்கம் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால கவலைப்பட வேண்டாம், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் விரைவில் நம்ம பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பேசுகிறாருங்க. இந்த பேச்சுக்கு ஒரு தலைவர் வந்து என்ன சொல்றாரு, அரசியல் கட்சி தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டிஃபென்ஸ் மினிஸ்டரே இப்படி வந்து பேசியிருக்காரு, பேசுனா ஓகே பண்ணுங்க, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை கொண்டு வாங்க, எடுத்துக்கோங்க, யார் வந்து உங்களை வந்து தடுத்தது? ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, they are not wearing bangles. அவங்க வந்து பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து போடலை, வளையல் மட்டும் போடலை, அவங்க ஆட்டோ பாம் வச்சிருக்காங்க, அணுகுண்டு வந்து வச்சிருக்காங்க. And unfortunately that atom bomb will fall on us. நம்ம மேலே அந்த ஆட்டோ பாம் விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நீங்கள் தொட்டிங்கன்னா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசியிருக்காரு. இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் சொல்லுவார். ஆனால் இதை யார் தெரியுமா சொல்லியிருக்கிறது? இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய Jammu and Kashmir National Conference leader Farooq Abdullah இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. Central minister Pakistan occupied Kashmir விரைவில் நம்ம பக்கம் வரும் அப்படின்னு சொன்னால் சூப்பர், சீக்கிரம் வந்து அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அது கரெக்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் அப்படி தான் வந்து சொல்லணும். ஆனால் ஃபரூக் அப்துல்லா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க வந்து ஒன்றும் வளையல் வந்து போடலை, அவங்க ஆட்டம் பாம்பு வந்து வச்சிருக்காங்க, நம்ம மேலே அந்த அணுகுண்டு விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இவர் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய Jammu and Kashmir National Conference leader Farooq Abdullah வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதற்கு மிக கடுமையான எதிர்ப்புகளை பார்க்க முடியுது. ஓகே, பாஜகவினர் பார்த்துக்கோங்க, இந்திய கூட்டணியுடைய லட்சணத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.